வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. எத்தனை பிரச்சனை வந்தாலும் சிங்கிளாக நின்று சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கன்னிராசி என்பர்கள். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் இருந்ததுனால இவங்களுக்கு தைரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எதையுமே தன்னோட புத்திசாலித்தனத்தால் அதை சரி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு செய்து முடித்தாதான் இவங்களுக்கு பிடிக்கும். இல்லை அப்படின்னா அந்த விஷயம் பிடிக்காது. அதே மாதிரி ஒரு வேலையை கரெக்டாக நீட்டாக நேர்த்தியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, கரெக்டான டைமில் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ரோஷமான பெண் தெய்வமாக இருக்கும், அல்லது ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். இந்த ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய காவல் தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்குரிய மாதம். பெருமாளை வழிபடுறதன் மூலிமா நல்ல ஒரு பலன் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே. சூரியன் கன்னிராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் பல சிறப்புகள் இருக்குது, பல நல்ல பலன்கள் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் அமாவாசையில் என்னென்ன செய்யணும், குறிப்பாக 3 தலைமுறைகளுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். இந்த புரட்டாசி அமாவாசையில் மட்டும் நம்மளுடைய முன்னோர்கள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், குருமார்கள், ஆசிரியர்கள், பங்காளிகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். இதில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய பரிபூரணமான அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். முன்னோர்களை அதிகம் நேசிக்கக்கூடிய நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் மறக்காமல் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு கொடுங்க. இந்த புரட்டாசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்று விரையாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் விரயமும் கூடவே வரும். கவனமாக செயல்படணும். பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. பெயர், புகழ், நல்ல ஒரு புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விண்ணப்பித்துட்டு ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு இருக்கிறதுனால பதவியில் ஏதாவது மாற்றம், இடமாற்றம் வருவதற்கான அறிகுறி இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தென்படும் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். அவர் தனஸ்தானத்தில் வரும்போது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். புகழ்மிக்க உங்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. உங்களுடைய புகழ், உங்களுடைய பின்னணியை விசாரிக்கும் போது நல்ல ஒரு பெயருள்ள நபராக இந்த கன்னிராசி என்பர் காலகட்டத்தில் நீங்கள் வள வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக வீடு கட்டலாம், ஏதாவது ஒரு வீடோ ஒரு மனையோ வாங்கி போடலாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முயற்சியில் ஈடுபடுங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். கூட்டு முயற்சியில் இருக்கிறவங்க கொஞ்சம் தனித்து விலகி வந்து அந்த முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய மாமனார் அல்லது மைத்துனர் வழியில் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்காமல் கொஞ்சம் சுயமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடுகளோ எதுவும் ஏற்படாது. புரட்டாசி மாதம் 22ஆம் தேதியில் கடகராசிக்கு குரு வர இருக்கிறதுனால அங்குள்ள குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியான குரு உச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான். என்றாலும் கூட கேத்திரபத்திய தோஷம் ஏற்பட்டிருக்கிறதுனால குடும்ப பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும். கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ உருவாகும். மனக்கலக்கம் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெற்றோர் வழியில், வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் குருவுடைய பார்வை பலமாக இருக்குது. ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். விலகி சென்ற உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை விரும்பி வருவாங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிற்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வெளியில் செல்லும்போது நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 5, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். 6க்கு அதிபதி வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி அதிபதியாக விலகுவதனால பழைய பிரச்சனை மீண்டும் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. சொத்துக்களால் பகை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்க வழியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பிள்ளைங்களை எப்பவுமே உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அவங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முயற்சியும் செய்யுங்க. கண்டிப்பாக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய திருப்பம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய நண்பர்கள் மூலிமா புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். எல்லாத்துலேயும் கூட ஒரு மங்கள ஓசை கேட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே சூரியன் சஞ்சரித்தாலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் செப்டம்பர் 28 வரை ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கிறதுனால புத ஆதித்ய யோகம் உருவாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புதிய சொத்து வசதி வாய்ப்புகள்லாம் தேடி வரும். உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயரும். உங்களுடைய நீண்ட நாள் கனவெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஏன்னா அக்டோபர் 8 வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இது வரையிலும் சின்ன சின்ன நெருக்கடியை கொடுத்துருப்பார். ஆனால் அந்த நெருக்கடி எல்லாமே வருகின்ற நாட்கள்லாம் மறையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதமே ஒரு யோகமான மாதமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு வெற்றி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. அக்டோபர் 7 வரை ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலையில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அவருடைய பார்வை 2, 4, 6 ஆகிய இடத்துல உண்டாவதுனால நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அக்டோபர் 8 முதல் குரு லாபஸ்தானத்தில் வந்து அமையிறதுனால வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் எதிர வரையிலும் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ராசிநாதன் புதன் செப்டம்பர் 28 வரை ஆத்மகாரகனுடன் இணைந்து செயல்படுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நம்பிக்கையுடன் செயல்படுங்க. கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் பண விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உறவுக்கிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். நாணக்காரகன் குரு அக்டோபர் 7 வரை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கிறதுனால கடலில் முழுங்கியவங்க கூட கரையேறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். கையில் ஓரளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாக இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.